வில்ட்டினுடைய பாதிப்பு எப்படி இருக்கும், ரெண்டாவது வந்து கூன் வண்டினுடைய பாதிப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். இதுதான் கூன் வண்டு பாதிப்பு. இந்த கம்மு வடிகிறது வந்து எல்லாத்துலேயுமே வடியுங்க. இந்த சாறு வடிகிறது எல்லாத்துலேயுமே வடியும். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த கூன் வண்டில் வந்து பார்த்திங்கன்னா இது சாப்பிட்டு அந்த எச்சத்தை வந்து போட்டிருக்கும். அந்த எ அந்த எச்சம் வந்து போட்டிருக்குங்க. இந்த எச்சத்தை பார்த்து தான் நம்ம வந்து இது வந்து கூன் வண்டா இல்லை அந்த நோயா அப்படிங்கிறத வந்து நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியும். இது வந்து நல்லா தெரியுதுங்க. சாப்பிட்டு நமக்கு அந்த எச்சத்தை வந்து போட்டிருக்கு. கண்டிப்பாக இதில் வந்து கூன் வண்டினுடைய பாதிப்பு வந்து உள்ளே எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி சாறு வடியும். நம்ம தட்டி பார்த்தோம்னா தெரியும் நமக்கு டிஃப்ரென்ஸ். பாருங்கள், டல் டல் சவுண்டு வரும். உள்ளே வந்து சாப்பிட்ருக்கு, ஃபுல்லாக சாப்பிட்ருக்கு அந்த சவுண்டு. இப்போ இதனுடைய வித்தியாசத்துக்கும் இங்கே வரக்கூடிய வித்தியாசத்துக்கும் நமக்கு தெரியுதுங்க. இந்த டல் சவுண்டு வந்தாலே இப்போ நிறைய சாப்பிட்ருக்குன்னு அர்த்தம், உள்ளே இருக்கும் கண்டிப்பாக.